வரம் தரும் நாயகி வள்ளியூரில் குடிகொண்டிருக்கிறாள் என்பது தெரியுமா உங்களுக்கு? மூன்று யுகம் கண்ட அம்மன் என்பது தெரியுமா உங்களுக்கு? வள்ளியூர் மூன்று யுகம் கண்ட அம்மனை மனதார வேண்டுவோம். மங்கள காரியங்களையெல்லாம் தடையறாமல் நடத்தி கொடுப்பாள். மங்காத செல்வத்தை தந்தருள்வாள். வீடுமனை யோகங்களையெல்லாம் வழங்கி காப்பாள். வரம் தரும் நாயகி. மனசுல நினைச்சாலே அருள்மழை பொழிகிற பரோபகாரின்னு திகழ்கிறாள் மூன்று யுகம் கண்ட அம்மன். திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் போற வழியில இருக்கு வள்ளியூர். இந்த அம்மனை நினைச்சு முயற்சி செய்யற காரியங்கள் எல்லாத்துலேயும் பக்கத்துணையாக இருந்து ஜெயம் தருவாள் இந்த தேவி. அம்மனுக்கு பெயரே மூன்று யுகம் கண்ட அம்மன் அப்படிங்கிறது தான். கோயில்ல அம்மன் இடது காலை மடிச்சு வச்சு வலது காலை தொங்க விட்டு 4 திருக்கரங்களோட அமர்ந்த திருக்கோலத்துல அற்புதமா காட்சி கொடுக்கிறார். சிவனும் சக்தியும் ஸ்ரீ ஜெயந்தீஸ்வரர், ஸ்ரீ சௌந்தரிய நாயகி அப்படிங்கிற பேர்ல அருள் பாலிக்கிறாங்க. சிவனார் லிங்க திருமேனியராக காட்சி கொடுக்கிறார். சௌந்தரிய நாயகி நின்ற திருக்கோலத்துல அருளாட்சி செய்கிறாள். காஞ்சிபுரத்தை ஆண்டு வந்த மன்னன் பாண்டிய ராஜா. இவனுக்கும் அவரது மனைவி மாலையம்மாளுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படிங்கிறத தவிர எந்த குறையும் இல்லை. குழந்தை இல்லையேங்கிறது தான் பெரிய ஏக்கம், பெரிய துக்கம், மிகப்பெரிய வருத்தம். ஜோதிடருடைய ஆலோசனையின் பேர்ல திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோயிலுக்கு சென்று வழிபட்டார்கள். அங்க நம்பூதிரி ஒருவர் மாலையம்மாள் கையை பார்த்து, அடுத்து வருகிற ஆவணி தொடங்கி உனக்கு 5 ஆண் குழந்தைகள் ஆண்டுக்கு ஒன்று அப்படிங்கிற விதத்துல பிறக்கும் அப்படின்னு ஆரூடம் கணித்து வாழ்த்தி ஆசீர்வதித்தார். அதன்படி மாலையம்மாள் முதல் குழந்தையை ஈன்றெடுத்தாள். அவர் சொன்னபடியே வரிசையாய் அடுத்தடுத்த வருடங்கள்ல 5 ஆண் குழந்தைகள் பிறந்துச்சு. குலசேகர பாண்டியன், கூன் பாண்டியன், பொன் பாண்டியன், சேகர பாண்டியன், சேர்ம பாண்டியன் அப்படின்னு பெயரிட்டு வளர்த்துட்டு வந்தாங்க. பின்னாளில் இவர்கள்தான் ஐவர் ராஜாக்கள்னும் 5 ராஜாக்கள்னும் கொண்டாடப்பட்டாங்க. குழந்தைகளுடைய எதிர்காலம் குறித்து ஆரூடம் கணிப்பதற்காக திருவண்ணாமலையிலிருந்து ஜோதிடர் ஒருத்தர் வந்திருந்தார். அவர் மூத்தவன் குலசேகர பாண்டியனுக்கு பெண் ஒருத்தியால தோஷம் இருக்கிறது அப்படின்னும், அந்த தோஷம் நிவர்த்தி ஆகணும்னா குமரியாக சக்தி தேவி குடிகொண்டிருக்கிற கன்னியாகுமரி சென்று கடலில் நீராடி தான தர்மங்கள் செய்யணும் அப்படின்னு ஐடியா கொடுத்தார்.
அதன்படி அந்த பரிகாரத்தின்படி இந்த பரிகாரங்களை குறைவர செய்யணுங்கிறதுக்காக குலசேகர பாண்டியன் தென் திசை நோக்கி பயணிக்க தொடங்கினான். அண்ணனுடைய பிரிவை தாங்க முடியாதவர்கள் தாங்களும் உடன் வருவதாக சொன்னாங்க. 5 பேரும் சேர்ந்தே புறப்பட்டாங்க. அவர்களை வழி நடத்தி அழைத்து சென்று வரும்படி மந்திரிகளையும் படையினரையும் அனுப்பி வச்சார் மன்னன் பாண்டியராஜன். குமரிக்கு வந்தார்கள். கடலில் தீர்த்தமாடினார்கள். ஏராளமானவர்களுக்கு தானங்களும் தர்மங்களும் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா படை பரிவாரங்களோட காஞ்சிக்கு திரும்பினார்கள். நெல்லை சீமைக்கு முன்னாடி தற்போதைய பனகுடி அப்படிங்கிற அந்த ஊருக்கு பக்கத்துல பாம்பன்குளம் அப்படிங்கிற அந்த வனப்பகுதியில நள்ளிரவு ஆயிடுச்சேன்னு அங்க தங்கி ஓய்வெடுத்தாங்க. அப்போ படை வீரர்கள் சிலர் மன்னனுடைய உத்தரவோட நாய்களுடன் முயல் வேட்டைக்கு சென்றார்கள். 8 முயல்களை கண்டுபிடிச்சாங்க. அதை கண்டு நாய்கள் துரத்துச்சு. பின்னால வீரர்களும் ஓடினார்கள். வள்ளியூர் அப்படிங்கிற அந்த பகுதி அருகே அந்த எல்லையில ஓங்கி உயர்ந்த ஒரு புற்று ஒன்று இருந்துச்சு. அந்த புற்றின் அருகில் வந்ததும் முயல்கள் நின்றுச்சு. சுத்தி சுத்தி வந்துச்சு. திடீர்னு ஒரு வித வேகத்தோட சத்தங்களை எழுப்பியபடி திரும்பி நாயை துரத்துச்சு. அதிர்ந்து போயிட்டாங்க வீரர்கள். மன்னன் கிட்ட நடந்ததையெல்லாம் விவரிச்சாங்க. உடனே குலசேகர பாண்டியன் அங்க வந்து பார்த்தான், வியந்தான், மலைச்சான், அதிர்ந்து போனான். அப்போ அந்த புற்றில் அம்மன் முகம் தெரிந்தது. வியந்து மகிழ்ந்து போனான். நெகிழ்ந்து கண்ணீர் விட்டான். வணங்கி வேண்டிக் கொண்டான். அப்போ அசரீரி உண்டு. நான் ஆதிசக்தி, வையகம் தோன்றியது முதல் இங்கே இருக்கிறேன். 4வது யுகத்தில் என்னை இப்போது கண்டாய். எனக்கு இங்கே கோயில் கட்டு, வழிபடு. நீயும் இங்கே ஒரு கோட்டையை கட்டி ஆட்சி செய் என்று சொன்னது. உன்னை மேம்படுத்துவேன் என்றும் உறுதி சொல்லிற்று அந்த அசரீரி. நெக்குருகி போன மன்னன் நெடுஞ்சான் கிடையாய் அந்த புற்றை நோக்கி விழுந்தான், வணங்கினான், எழுந்தான். பெற்றோர் ஆசியோடு அம்மன் கூறியபடி அங்கே கோயில் ஒன்றையும் எழுப்பினான். அம்பாளுக்கு 3 யுகம் கண்ட அம்மன் என்றே இதனால்தான் பெயர் அமைந்தது என்கிறது இந்த கோவிலுடைய ஸ்தல புராணம். வள்ளியூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரே 1 கிலோமீட்டர் போனாக்க சித்தூர் செல்லும் சாலையில உள்ள 3 யுகம் கொண்ட அம்மனுக்கு எப்போதும் அங்க கொண்டாட்டம் தான், பூஜைகள் தான், வழிபாடுகள் தான், பிரார்த்தனைகள் தான், கோலாகலங்கள் தான். எப்போதும் அங்கே எங்கிருந்தெல்லாமோ பக்தர்கள் வந்து 3 யுகம் கண்ட அம்மனை தரிசித்த வண்ணமா இருக்கிறாங்க. வள்ளியூர்ல இருக்கிற 3 யுகம் கண்ட அம்மனை என்ன நினைச்சு வேண்டிக்கிறோமோ அதை அவள் தந்தருள்வாள் அப்படின்னு சுத்தி இருக்கிற பக்தர்கள் சிலிர்ப்போட சொல்றாங்க. மங்கள காரியங்களையெல்லாம் நடத்தி தருகிற 3 யுகம் கண்ட அம்மனை மனதார பிரார்த்தனை செய்வோம். மங்காத செல்வத்தை தந்தருள்கிற அம்மனை வேண்டிக் கொள்வோம். இழந்த பதவிகளை தந்தருள்கிற அந்த அம்மனை தரிசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். யோகங்களையெல்லாம் தந்தருள்வாள் 3 யுகம் கண்ட வள்ளியூர் அம்மன்.